அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க வீடியோ பதிவு எந்த கோவில் எடுக்கப்பட்டது அப்படின்னா, Salem மாவட்டம் இரும்பாலை செல்லும் வழியில் அமைஞ்சிருக்கும் மல்ல முப்பம்பட்டியின் அருளும் தான்தோன்றி அம்மன் திருக்கோவிலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க பதிவுமே அந்த கோவில் எடுக்கப்பட்டது தான். வேகமாக சுழல்கின்ற பூமியில் அன்னை எவ்வளவு அழகாகவும் அமைதியான சூழ்நிலையிலும் அமர்ந்து மக்களுக்கு காட்சி தராங்க அப்படிங்கிறத பாருங்க. இந்த இயற்கை சூழல் நிறைந்த இடத்துல அம்மன் எப்படி அவதரிச்சாங்க, இந்த கோவிலில் என்ன சிறப்பு அப்படிங்கிற முழு தகவலையுமே இந்த பதிவை பார்த்து நாம தெரிஞ்சுக்கலாம். இப்போதான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால், இந்த மாதிரியான ஆன்மீக தகவல்களை உடனுக்குடன் அறிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களா இருந்தாலுமே நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு, தான்தோன்றி அம்மன் புகழால உங்களது வாழ்க்கை வளமானதாக மாறவும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் நம்மளோட பதிவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. தொடர்ந்து நாம இந்த கோவிலை பற்றின சிறப்புகளை பார்க்கலாம். இதே போலதாங்க இந்த Salem மாவட்டத்தில் அமைந்திருக்கும் தான்தோன்றி அம்மன் போலவே THIRUVANNAMALAI மாவட்டம் வெம்பாக்கம் அருகே ஆக்கூர் என்ற கிராமத்துல பழமை வாய்ந்த தான்தோன்றி அம்மன் கோவில் ஒன்று இருக்கு. முதல்ல அந்த கோவிலை பத்தின தல வரலாறு, அந்த கோவிலோட சிறப்பு என்ன அப்படிங்கிறதுமே நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தான்தோன்றி அம்மனை வழிபட்டா நாம கேட்குற வரங்கள் உடனே கிடைக்கும் அப்படிங்கிறது பக்தர்களின் இன்றளவும் பெரும் நம்பிக்கையா இருக்கு. நிறைய மக்கள் இந்த கோவிலுக்கு வந்து வேண்டுதல் செலுத்தி அவங்களது வாழ்க்கையில நிறைய முன்னேற்றம் காணும் வகையில வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. திருமண பாக்கியம் இல்லாதவங்களுக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுமே இந்த கோவில்ல வந்து அம்மனை வழிபட்டு வேண்டுதல் வச்சா கூடிய விரைவில் திரு திருமண பாக்கியம் கிடைக்கும் என்றும் குழந்தை வரம் கிடைக்கும் என்று மக்களால் நம்பப்படுது. நிறைய மக்கள் இந்த கோவிலுக்கு வந்து அவங்களது மனக்குறைகளை அன்னையிடம் சொல்லி வேண்டுதல்கள் நிறையவே பலித்திருக்கிறதாகவும் மக்கள் சொல்றாங்க. THIRUVANNAMALAI மாவட்டம் வெம்பாக்கம் அருகே ஆக்கூர் கிராமத்துல பழமை வாய்ந்த தான்தோன்றி அம்மன் கோவில் ஒன்று இருக்குங்க. இந்த ஆலயத்தில் உள்ள அம்மனை வழிபட்டா கேட்ட வரங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதுமே பக்தர்களின் நம்பிக்கையா இருக்கு. முன்பொரு காலத்துல இந்த பகுதியை சேர்ந்த விவசாயி ஒருத்தர் என்ன பண்ணிருக்காருன்னா, அவருடைய நிலத்துல உழுதுட்டு இருந்திருக்காரு. அப்ப என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தா, அந்த கலப்பையில ரத்தம் படர்ந்து வழிஞ்சிருக்கு. இதை பார்த்து அவர் உடனே ஆச்சரியப்பட்டுட்டு பயமாவும் பயமும் வந்திருக்கு. என்ன இப்படி நிலத்தை உழுக போனா இப்படி கலப்பை ஃபுல்லா ரத்தமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி பயந்துருக்காரு. அதை கண்ட விவசாயி என்ன பண்ணிருக்காருன்னா, அலறி அடிச்சு ஓடிட்டு ஊருக்குள்ள போய் இங்க நடந்த விஷயத்தை எல்லாமே சொல்லியிருக்காங்க. அங்க இருந்த மக்களுமே வந்துட்டு ரொம்பவும் ஆச்சரியமா பார்த்துருக்காங்க, எப்படி இது நடக்குங்கிற மாதிரி ரொம்பவும் ஆச்சரியப்பட்டு அந்த இடத்துக்கு எல்லாரும் ஓடோடி வந்து பார்த்துருக்காங்க. அப்புறம் அந்த இடத்துல இருந்து ரத்தம் பீறிட்டு வந்துகிட்டே இருந்திருக்குதுங்க. கலப்பப்பட்ட இடத்துல ரத்தம் வந்துகிட்டே இருந்திருக்கு. அதை பார்த்த மக்கள் ரொம்பவும் ஆச்சரியப்பட்டிருக்காங்க, எப்படி மண்ணுல இருந்து ரத்தம் வரும் அப்படிங்கிற மாதிரி. அதை பார்த்த மக்கள் என்ன பண்ணாங்கன்னா, அந்த இடத்த அப்பவே அந்த இடத்த பறிச்சு பார்க்கலான்னு சொல்லிட்டு தோண்டியிருக்காங்க.
மக்கள் எல்லோரும் சேர்ந்து அந்த இடத்தை தோண்டி பார்க்கும் பொழுது அங்க ஒரு அம்மன் கல் சிலை இருந்திருக்கு. அதுல இருந்து தான் ரத்தம் கசிந்து வந்திருக்கு. இதை கண்டு அதிர்ச்சி அடைந்த மக்கள் செய் என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம ரொம்பவும் திகைப்புல ஆழ்ந்திருக்காங்க. ரத்தம் பீறிட்டு வந்து கொண்டிருந்ததை பார்த்த மக்கள் பயமாகவும் ஆச்சரியமாகவும் பக்தியாகவும் அந்த சூழ்நிலையில் நிற்கும் பொழுது அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு பெண்மணிக்கு அருள் வந்திருக்குங்க. அந்த பெண் வந்துட்டு அருள்வாக்கு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அது என்னன்னா, இது சாதாரண கல் சிலை இல்லை, தெய்வ சக்தி படைத்த சிலை. நான் மக்களுக்காக தான் இந்த இடத்துல அவதரித்திருக்கேன். நான் இங்கு இருக்கும் பொழுது என்னை வந்து வழிபடும் மக்களுக்கு ஏற்படும் குறைகளை தீர்த்து வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கக்கூடிய ஒவ்வொரு வேண்டுதலையுமே நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி அருள்வாக்கு கூறியிருக்காங்க. என்னை வழிபடும் அனைவருக்குமே அவங்க நினைச்ச காரியத்தை முடித்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அருள்வாக்க முடிச்சிருக்காங்க அந்த பெண்மணி. இதுக்கு அப்புறம் அந்த அம்மன் சிலையை ஒரு இடத்துல அந்த மக்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா எடுத்து வச்சு பிரதிஷ்டை செஞ்சு வழிபாடு செஞ்சுட்டு வந்திருக்காங்க. அப்பல இருந்தே பக்தர்களின் குறை தீர்ப்பதற்காக தானா தோன்றியதால அந்த அம்மனுக்கு தான் தோன்றிய அம்மன் என பெயர் வச்சு மக்கள் வழிபட்டு வந்திருக்காங்க. முதல்ல சின்ன ஆலயம் கட்டப்பட்டிருக்குங்க. அதன் பிறகு நாளடைவுல மண்டபம், கோபுரம், மதில் சுவர் எல்லாமே அமைச்சு மக்கள் அந்த கோவிலுக்கு கும்பாபிஷேகமும் செஞ்சு அந்த அம்மனை சிறப்பா வழிபாடு செஞ்சுட்டு வந்திருக்காங்க. ஆக்கூர்ல தானா தோன்றிய அம்மன் தோன்றிய நாள் முதல் மக்களுக்கு மிகவும் சிறப்பாக மக்களின் நலனுக்காக அருள் பாலித்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அம்மனிடம் வந்து பிரார்த்தனை செஞ்சு வேண்டிக்கிட்டா பக்தர்களோட குறை தீர்க்கிறது மட்டும் இல்லாம அவங்களோட வாழ்க்கையில சுகம், வசதி, மகிழ்ச்சி போன்றவை வந்தமைவதாக பக்தர்கள் பலரும் சொல்றாங்க. அதன் பிறகு தான் தோன்றிய அம்மனின் சிறப்பு உலகெங்கும் மக்கள் மத்தியில பரவ ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் உலகம் முழுவதுமே இருந்து பக்தர்கள் அவங்களோட கோரிக்கைகளை வைத்து நிறைவேற்றுதலை நிறைவேற்றும்படி அம்மனிடம் வேண்டுதல் வச்சு இந்த ஆலயத்திற்கு வரும் பக்தர்களின் எண்ணிக்கை நாளடைவுல நாளுக்கு நாள் அதிகரிச்சு கொண்டு போவதாகவும் பக்தர்கள் நிறைய பேர் அவங்களோட வேண்டுதலை வைக்கிறதாகவும் வச்ச வேண்டுதல் நிறைவேறியவுடன் இந்த அம்மன் கோவிலுக்கு வந்து பொங்கல் வைத்து நேர்த்தி கடனை செலுத்துறதாகவும் மக்கள் பலருக்குமே இந்த அம்மன் குலதெய்வமாகவும் விளங்குறாங்க. இதனால பலரும் அவங்களோட வீட்டு சுப நிகழ்ச்சிகளை இந்த ஆலயத்துல வச்சு நடத்துறாங்க. குறிப்பா திருமண நிச்சயதார்த்தம், திருமணம் உள்ளிட்ட வைபவங்கள் ஏராளமா இந்த கோவில்ல செய்யப்படுதுங்க. ஆரம்ப காலத்துல தான் தோன்றிய அம்மன் என்ற பெயர்ல அழைக்கப்பட்ட இந்த அம்மன் இப்பொழுது தாந்தோணி அம்மன் என மக்களால் அழைக்கப்படுறாங்க. இப்ப வந்துட்டு இந்த கோவில் திருத்தலத்துக்கு அம்மனுக்கு கோவில்ல ராஜகோபுரம் அமைக்கப்பட்டு வருதுங்க. அது மட்டும் இல்லாம வருட வருடம் பொங்கல் அன்னைக்கு இந்த அம்மனுக்கு இந்த கோவில்ல பொங்கல் வச்சு பூஜை அப்படிங்கிறது வெகு விமர்சையாகவும் சிறப்பாகவும் கொண்டாடப்பட்டு வருது. அன்னைக்கு வந்துட்டு தாந்தோணி அம்மன் சிறப்பான அலங்காரத்துடன் சிம்ம வாகனத்துல வீதி உலா வந்து அங்குள்ள மக்களுக்கும் பக்தர்களுக்கும் அருள்பாலித்து வராங்க. THIRUVANNAMALAI மாவட்டம் வெம்பாக்கத்திலிருந்து பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் செய்யாறிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. இந்த பதிவை பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஒரு சிலருக்கு இப்படி தான்தோன்றி அம்மன் கோவில் இருக்கிறதே தெரியுங்க.
இப்போ உங்களுக்கு தோணும், நம்மளுக்கு இருக்கிற குறைகளை அம்மன் கிட்ட சொல்லணும், ஆனால் இப்போ போக முடியலன்னு சொல்லி வருத்தம் இருந்தாலுமே இந்த கோவிலில் இருக்கும் அம்மனை நினைச்சு நீங்கள் மனதில் வழிபாடு செஞ்சாலுமே அம்மனது அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்களது கஷ்டங்கள் தீரவும் துன்பங்கள் ஓடவும் அம்மனை மனசார நினச்சிக்கிட்டு உங்களது மனதில் நேர்த்தி கடனை வச்சுக்கோங்க. அந்த கனவுகள் எல்லாம் நிறைவேறதுக்கு அப்புறம் அம்மன் ஆலயம் சென்று நீங்கள் உங்களது வேண்டுதல்களை நிறைவேற்றுறதுக்கு பிறகு நீங்களும் பொங்கல் வச்சு அம்மன் வழிபாடு மேற்கொண்டு வாங்க. அம்மனது அருள் உங்களுக்கு கட்டாயம் நல்ல பலன்களை கொடுக்கும். மேலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்லேயுமே அம்மனுக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. உங்களுக்காக நாங்களும் இந்த அம்மனிடம் பிரார்த்தனை செய்கிறோம், உங்களது வாழ்க்கை வளமானதாக மாற. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க பதிவுல தெரியும் அம்மன் எங்கே இருக்காங்க அப்படின்னு பார்த்தா Salem மாவட்டம் இரும்பாலை செல்லும் வழியில் மல்ல முப்பம்பட்டி என்ற கிராமத்தில் இந்த தான் தோன்றி அன்னை அங்குள்ள மக்களுக்கு அருள்பாலித்துட்டு வராங்க. அம்மனது தரிசனம் நீங்கள் இந்த பதிவிலேயே பார்த்து தெரிஞ்சுக்கும்படி தாங்க அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த அம்மனை பார்த்து நீங்கள் உங்களது மனதில் உள்ள குறைகளை சொல்லியுமே அம்மன் கிட்ட வேண்டுதலை வச்சு அம்மன் வழிபாடை செஞ்சுக்க எளிதாக இருக்கும்படி இந்த கோவிலோட அமைப்பையுமே அழகையுமே நாங்கள் உங்களுக்கு காட்டிட்டு இருக்கோம். மேலும் இந்த கோவிலோட அழகும் அமைப்பும் அமைதியான சூழ்நிலையும் பார்க்கும் பொழுதே மனதிற்கு இதமாக இருக்கு. இங்கு இந்த வீடியோ பார்க்கும் பொழுதே இவ்வளவு இன்பம் இருக்கும்னா நாம இங்க நேரில் சென்றால் மன நிறைவா வரலாங்க. அம்மன் வழிபாடு செஞ்சுட்டு இங்கே இருக்கும் கோவில்ல அமைதியாகவும் மனநிலைமையை ஒருநிலைப்படுத்துவதற்கும் ஒரு சிறப்பான இடமா அமையும். மேலும் இந்த புற்று அம்மனுக்கு மஞ்சள், திருமஞ்சனம், குங்குமம் இது எல்லாமே செலுத்தலாம். நம்மளோட மனதில் இருக்கும் கோரிக்கையை அன்னையிடம் வேண்டுதலா வச்சுட்டு கூடிய விரைவில் எங்களோட வேண்டுதலை நிறைவேற்றி கொடுங்க அம்மான்னு சொல்லிட்டு மனமாற வேண்டிக்கிட்டு வரும் பொழுது நம்மளது க குறைகள் கஷ்டங்கள் தீர்ந்து நம்மளோட வாழ்க்கையில இன்பம் பயக்கவும் நம்மளுக்குள்ள குறைகளை தீர்க்கவும் அம்மன் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். தான் தோன்றி அம்மன் அப்படின்னு சொல்லும் போதே நமக்கு பொருள் விளங்குது இல்லையா? தானா தோன்றிய அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு உலக மக்களுக்கு அவங்களோட வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் தீரவும் துன்பங்கள் பறந்தோடவும் அன்னை தானாக தோன்றி மக்களுக்கு அருள்பாலிக்க அம்மன் கருணை மழை பொழியவும் அம்மன் தானாக தோன்றி மக்களுக்கு காட்சி தருகிறாங்க. மேலும் அம்மன் வழிபாட்டிற்குரிய சிறந்த மாதமாகவும் ஆடி மாதம் பார்க்கப்படுது. திறக்காத கோவில்கள் எல்லாம் கூட திறக்கப்பட்டு ஆடி மாதத்துல வெகு விமர்சையா கோலாகலமாக அனைத்து அம்மன் கோவில்களிலுமே திருவிழாக்கள் நடைபெறும். இந்த காலகட்டத்தில் சிவனோட சக்தியை விட பார்வதி தாயாருக்கு சக்தி அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது மக்களின் நம்பிக்கையா இருக்கு. அதனால தான் இந்த ஆடி மாதத்துல அம்மன் கோவில்களில் வெகு விமர்சையா அம்மனுக்கு திருவிழாக்கள் நடத்தப்படுது. நாம் எப்பவுமே அம்மன் வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தா லலிதா சகஸ்ர நாமம் சொல்லி வழிபாடு செஞ்சால் நம்மளோட வாழ்க்கையில சகல சௌபாக்கியங்களும் கிடைக்க அம்மன் அது அருள் பரிபூர்ணமாக கிடைக்கவும் ரொம்பவும் உறுதுணையாக இருக்குங்க இந்த லலிதா சகஸ்ரநாமம். அது மட்டும் இல்லாமல் அம்மன் ஆலயம் செல்லும் பொழுது நாம் அம்மன் கிட்ட வேண்டுதல் வச்சுட்டு எலுமிச்சை பழ தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறதுமே சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். மறக்காம ஞாபகம் வச்சுக்கோங்க.
அம்மன் கோவிலில் எலுமிச்சை பழ தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்துட்டு கோவிலில் மட்டும்தான் செய்யணும். வீடுகளில் ஒருபோதும் இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்யக்கூடாது. கோவிலுக்கு மட்டும்தான் உகந்தது இந்த எலுமிச்சை பழ தீபம். என்ன நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் என்பதை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி நண்பர்கள்.